Hi viewers, இன்றைக்கி எனக்கு meeshoலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. இப்போ அதான் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே ரயான் கவுன்ஸ் வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் நாம் இப்போ ரீசெண்டாக ரயான் கவுன்ஸ், ஜார்ஜெட் கவுன்ஸ்னு சொல்லிட்டு கவுன் சீரீஸாகவே வந்து ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் ஒரு கவுன் தான் இது. இந்த கவுன் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்துட்டு நான் ஒரு லாங் வீடியோவாகவே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த வீடியோவை நீங்கள் கரண்ட்டாக யூடியூப் ஷார்ட்ஸில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதோட லிங்க் கீழே இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இந்த சேம் வீடியோவை நீங்கள் எஃபி அல்லது இன்ஸ்டாகிராமில் இப்போ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் பற்றின லாங் வீடியோவோட லிங்க், அதே மாதிரி இந்த ப்ராடக்டோட லிங்க் ரெண்டுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.